ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எண்ணாகமத்தின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். அங்கே இராட்சச பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய இராட்சதரையும் கண்டோம், நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம். ஆம் பிரியமானவர்களே, விசுவாச பார்வை உடையவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அநேக நேரங்களிலே நாம் விசுவாசிகளாய் இருக்கிறோம், ஆனால் நம்முடைய பார்வை விசுவாச பார்வையாக இருப்பதில்லை. எப்பொழுதுமே நாம் பிரச்சனைகளை மிகவும் பெரிதாக பார்க்கிறோம். உண்மைதான், பல நேரங்களில் நமக்கு எதிராக வருகிற பிரச்சனைகளும் போராட்டங்களும் மிகவும் பெரியதாகத்தான் இருக்கிறது. ஆனால் அந்த பிரச்சனைக்கு முன்பதாக நம்மை அற்பமாக பார்க்கிறோம். இங்கே பாருங்கள், ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசத்தை வாக்கு பண்ணி அதற்கு அருகாமையிலே கொண்டு வந்து விடுகிறார். இன்னும் சில நாட்களுக்குள்ளாக அந்த தேசத்துக்குள்ளே அவர்களால் பிரவேசித்திருக்க முடியும். அப்பொழுது மோசே ஒரு சிலரை அனுப்பி அந்த தேசத்தின் நிலவரத்தை பார்த்து வர அனுப்புகிறான். இது பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருந்தார். அங்கிருக்கிற ஜாதிகளை நான் துரத்தி விடுவேன் என்று வாக்கு பண்ணியிருந்தார். ஆனால் அங்கே போயிட்டு வந்த ஒரு குறிப்பிட்ட சிலர், அந்த தேசம் நல்ல தேசம்தான், பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், ஆனால் அங்கே இருக்கிற மனிதர்கள் ராட்சச பிறவியாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு முன்பாக நாங்கள் வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம் என்று சொல்லுகிறார்கள். அவரோடு சென்று வந்த யோசுவாவும் காலேபும் சொல்லுகிறார்கள், இல்லை இல்லை, அந்த தேசத்தை நாம் எளிதாக சுதந்தரித்துக் கொள்ளலாம், கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருந்தால் அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார் என்று சொல்லுகிறார்கள். இரண்டு விதமான காரியங்கள் அங்கே வெளிப்படுகிறது. ஆனால் ஜனங்கள் எல்லாரும் அந்த 10 பேர் சொன்ன அந்த துர்செய்தியைத்தான் நம்பினார்கள். நாங்கள் நிச்சயமாய் அதில் போய் சேர முடியாது, மடிந்து போவோம், ஏனால் எதிர்க்க இருக்கிறவர்கள் ராட்சச பிறவியாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி எதிரானவர்களை குறித்து பயந்து போனார்கள். அவர்கள் எல்லாருமே ஒரு காரியத்தை மறந்து விட்டார்கள், அவர்களோடு இருக்கிற ஆண்டவரை மறந்து விட்டார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அதனால்தான் அவர்கள் கடைசி வரை அந்த தேசத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாமலே போய்விட்டது. உங்கள் வாழ்க்கையிலும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் தலை தூக்கும் போது நீங்கள் அதற்கு எதிராக யுத்தம் பண்ண முடியாது என்பதை நீங்கள் அறிந்திருந்தாலும் நானும் என் தேவனும் இணைந்து அந்த காரியத்தில் ஜெயம் எடுப்போம் என்ற நம்பிக்கையோடு பிரச்சனைகளை சந்தியுங்கள். தனி மனிதனாக அல்லது தனியாக நாம் பிரச்சனைகளை பல நேரங்களில் சந்திக்க முடியாது. ஆனால் நம்மோடு தேவன் இருக்கிறார். அவர் சர்வ வல்லவர். அவர்தானே நம்மை அழைத்து வந்திருக்கிறார். அவர்தானே இதுவரை நடத்தி கொண்டிருக்கிறார். எப்படி கைவிடுவார்? எந்த பிரச்சனையும் மேற்கொள்ள எதிர்கொள்ள நமக்கு வேண்டிய பலத்தையும் கிருபையும் கொடுக்க அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார். கோலியாத் வந்து நின்றபோது சகல இஸ்ரவேல் இராணுவமும் இஸ்ரவேலின் ராஜாவாக இருந்த சவுலும் மிகவும் பயந்து போனார்கள். அவன் பார்ப்பதற்கு ராட்சச பிறவியைப் போல இருக்கிறான், எப்படி அவனை எதிர்ப்பது, எப்படி அவனிடத்திலே சண்டைக்கு செல்லுவது என்று யோசித்தார்கள். ஆனால் தாவீது அந்த இடத்துல வந்து சொன்னான், ஒருவரும் இந்த பெலிஸ்தன நிமித்தம் கலங்க வேண்டியதில்லை, நான் போய் இந்த பெலிஸ்தனோட யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறான். எல்லாரும் அவனை தடுக்கிறார்கள். இஸ்ரவேலின் ராஜாவாக சவுலும் சொல்லுகிறான், அவன் பிறந்தது முதல் யுத்த வீரன், நீரோ இளைஞன் என்று சொல்லுகிறான். ஆனால் தாவீது இப்படி சொல்லுகிறான், என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் என்னை தப்புவிப்பார் என்று ஆண்டவருடைய நாமத்திலே ஆண்டவரோடு இணைந்து போய் அந்த பெரிய மனிதனை, அந்த ராட்சச பிறவியாகிய கோலியாத்தை ஜெயித்து இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வந்தான். நீங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இவைகளெல்லாம் பார்த்து கலங்கி நிற்பதை விட்டுவிட்டு நானும் என் தேவனும் இணைந்து இந்த காரியத்தில் ஜெயம் எடுப்போம். உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து போவேன், என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்ற வார்த்தையின்படி ஆண்டவருக்குள்ளே பலப்படுங்கள். அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கலாம், நம்மோடு இருக்கிறவர் பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள்ளே இருக்கிற தேவன் பெரியவர் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். பிரச்சனைகளை, போராட்டங்களை பார்த்து சோர்ந்து போகாமல் எதிர்கொள்ளுங்கள். தேவன் உங்களோடு இருக்கிறார். யுத்தம் கர்த்தருடையது. நீங்கள் ஒரு பெரிய வெற்றியை காண்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாமல் சகலத்திலும் முன்னேறி செல்ல அவர்களுக்கு உதவி செய்யும். எந்த நிலையிலும் கர்த்தர் தங்களோடு இருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள தேவன் தங்களை நடத்தி செல்வார், தங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பார் என்கிற நம்பிக்கையோடு ஒவ்வொருவரும் இந்த நாளை துவக்க உதவி செய்யும். காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணும்படிக்காய் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, விசுவாசிகளாய் மாத்திரமல்ல, விசுவாச பார்வையுடைய விசுவாசிகளாய் காணப்படுங்கள். ஆமென்.